வணக்கம். யானை இருந்தாலும் ஆயிரம் பொன், இறந்தாலும் ஆயிரம் பொண்ணுன்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்கு. சில மனிதர்களும் அப்படித்தான். அவர்கள் வாழ்நிலையில மேம்பட்ட நிலையில இருக்கும் பொழுதும் சரி, அல்லது தங்களுக்கு ஒரு சறுக்கல் ஏற்படுது, பொருளாதார ரீதியா, தொழில் ரீதியா, அல்லது வந்து அதிகார ரீதியா தங்களுக்கான ஒரு தாழ்வு நிலை வந்தாலும் கூட அவர்கள் தங்களுடைய இயல்பு மாறாமலேயே இருப்பார்கள். உள்ளடக்கம் வந்து மாறாது. ஆஹ் உதாரணத்துக்கு வந்து ஒரு கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த கூட்டத்துல பேசி கொண்டிருக்கக்கூடிய பேச்சாளர் வந்து மேடையில இருக்கிற பேச்சாளர் தான் அணிந்திருக்கக்கூடிய ஒரு மோதிரத்தை எடுத்து காட்டுறாரு. இது யாருக்கு வேணும்? இது சுத்த தங்கம், இருபத்தி நாலு கேரட் தங்கம், இது யாருக்கு வேணும் என்று அவர் கேட்கும் பொழுது அந்த கூட்டத்தில் இருக்கிற எல்லாருமே அந்த மோதிரம் தங்களுக்கு வேண்டும் என்று கையை உயர்த்துகிறார்கள். அப்புறம் அதை வந்து ஒரு மெழுகுத்திரியில காட்டுறாரு. அது வந்து புகைப்படிச்சு கருப்பாயிருது. இப்பொழுது காட்டுறாரு, இந்த நகை, இந்த மோதிரம் யாருக்கு வேண்டும் என்று கேட்கும் பொழுது எல்லாருமே அது எங்களுக்கு வேண்டும் என்று கையை உயர்த்துறாங்க. சரி, அதை கீழே காலில் போட்டு போட்டு தேய்க்கிறாரு. தேய்ச்சி வந்துட்டு அதை எடுத்து ரெண்டு துப்பு துப்பி இப்ப யாருக்கு வேணும் அப்படிங்கிறாரு. அப்பொழுதும் எல்லாருமே தங்களுக்கு வேண்டும்னு கரம் உயர்த்துறாங்க. அப்புறம் அதை வந்து ஒரு சுத்தியில வச்சு அடிச்சு உடைக்கிறாரு. இப்ப யாருக்கு வேணுங்கிற பொழுது அது வந்து தங்களுக்கு எல்லாரும் வேண்டும் என்று கையை உயர்த்துறாங்க. ஏன்னா தங்க நகையானது எந்த சூழ்நிலையிலும் அதனுடைய உள்ளடக்கம், அதனுடைய மதிப்பு மாறப்போவதில்லை. செய்கூலி சேதாரம் அடிப்படையில வந்து ஒவ்வொரு நிலையும் அதுக்கு கொஞ்சம் மதிப்பு குறைவாக இருந்தாலோ அல்ல கூடுதலாக இருந்தாலோ, ஆனா நகைக்கான கிராமுக்கான தொகை என்பது, விலை என்பது எந்த சூழ்நிலையும் வந்து மாறுவதில்லை. அந்த அடிப்படையில தான் ஒரு மனிதர்கள் பல்வேறு சூழ்நிலையில வந்துட்டு இருக்கலாம், வாழலாம், வாழ வேண்டிய ஒரு நிர்பந்தம், ஒரு போராட்டம், ஒரு நெருக்கடி, ஆஹ் அந்த மாதிரி இருந்தாலும் கூட அவருக்கு தன்னிலை மாறாமல் இருப்பாங்க. புராண கதாபாத்திரங்களாகிய அந்த கர்ணன் ஆகட்டும், அல்லது அர்ஜுனன் ஆகட்டும், அல்லது தர்மன் ஆகட்டும், அல்லது ஹரிச்சந்திரன் ஆகட்டும், அவர்களெல்லாம் நாட்டை விட்டு ஓடுறாங்க, குழந்தை குட்டிகளை வந்து இழக்கிறாங்க, கூலி வேலை செஞ்சு அல்லது வெட்டியான் வேலை செஞ்சு பிணமெரித்து வாழக்கூடிய நிலையிலும் கூட தங்களுடைய அடிப்படை குணங்கள் மாறாமல் அவர்கள் வந்து இருக்கிறாங்க. அதுதான் அவர்களுடைய சிறப்பாக மக்களுடைய மனதில் நிலைத்து நின்று அவர்கள் உண்மை கதாபாத்திரங்களோ அல்ல புராண கதாபாத்திரங்களோ புனைவு கதாபாத்திரங்களோ ஆனாலும் கூட மக்களுடைய மனதில இன்னும் வாழ்கிறார்கள். ஆஹ் நம்மளுடைய தலைவர் காமராஜர் அவர்களும் சரி, ஆஹ் மகாத்மா காந்தி அவர்களும் சரி, மகாகவி பாரதியாரும் சரி, அவர்கள் இயல்பே அப்படிப்பட்ட மனிதர்கள் தான். ஆனா இன்னைக்கு பெரும்பாலும் தலைவர்கள்னு சொல்லக்கூடியவர்கள், ஆஹ் புகழ்பெற்ற மனிதர்கள் சொல்லிட்டு இப்போ சமுதாயத்துல வெளிச்சத்தில் இருக்கிறவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா அவருடைய பகல் வாழ்க்கை ஒன்றாகவும் இரவு இரவு வாழ்க்கை ஒன்றாக தான் இருக்கு. ஆஹ் மேடை வாழ்க்கை அல்லது திரை வாழ்க்கை ஒன்றாகவும், திரைக்கு பின்னால அல்லது மேடைக்கு கீழே அவருடைய வாழ்க்கை தரங்கட்டதாகவும் தான் இருக்குது. இப்ப இந்த பெரும்பாலான வில்லன் கதாபாத்திரங்கள்லாம் பார்த்து நடித்தவர்கள் எல்லாமே தங்களுடைய சொந்த வாழ்க்கையில மிக நேர்மையானவர்களாகவும் ஒழுக்கமானவர்களா இருக்காங்க. நம்பியாரு, பிரகாஷ்ராஜ், இது போன்ற நிறைய நடிகர்களை சொல்ல முடியும். இப்ப தீனான்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ஸ்டண்ட் நடிகர், அவரு பாத்தீங்கன்னா இன்னும் வேறு சில நடிகர்கள் கூட சொல்ல முடியும். ஏழை மக்களுக்கு உதவி செய்யறது, உணவு கொடுக்கறது, கல்வி இப்ப கற்க கற்க முடியாத வறிய நிலைமை இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு வந்து உதவி செய்வது, இந்த மாதிரி வெளியில தெரியாம எண்ணற்ற நல விஷயங்கள் எல்லாம் நல்ல விஷயங்களை செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்க எல்லாம் யாருமே அரசியலுக்கு வரணும், ஆஹ் நான் எம்எல்ஏவாகி அல்லது முதல் மந்திரியா மாறிதான் அல்லது பிரதம மந்திரியா மாறிதான் நான் மக்களுக்கு நல்லது செய்ய முடியும்னு அவங்க சொல்லல. அவர்கள் அவர்கள் வட்டத்துல தங்களால் இயன்ற நல்ல காரியங்களை சத்தமே இல்லாம அவர்கள் செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. ஆனா திட்டமிட்டு அந்த தகுதியே இல்லாம திரை வாழ்க்கையில அல்லது மேடை வாழ்க்கையில அரசியல் வெளிச்சத்துல இருக்கக்கூடியவர்கள் வெள் நேர்மையானவர்களாக, ஒழுக்கமானவர்களாக, கதாநாயகர்களாக தங்களை காட்டிக்கொள்ளக்கூடிய கலிசடைகள் என்ன பண்றாங்க, இன்னொருத்தங்கிட்ட வாங்கி கடை தேங்காய் எடுத்து வழிப்பிள்ளையாருக்கு உடைப்பதை போல வந்து இன்னொருத்தனுடைய பணத்தை தான தர்மம் பண்ணிட்டு அந்த வெளிச்சத்துல தங்களை அதிகாரத்திற்கு வரணும், முதலமைச்சரா மாறணும், எம்எல்ஏவா மாறணும், மந்திரிகளாக மாறணுங்கிற கனவுகளோட உடனே ஒரு இயக்கத்தை, அரசியல் கட்சியை தொடங்கிடுறாங்க, அல்லது ஏதோ ஒரு கட்சியில போய் சேர்ந்துடுறாங்க. அப்படிப்பட்டவர்களா இருக்காங்க. அவர்கள் வந்து ஆஹ் யானைன்னு சொல்ல முடியாது, கண்ணுக்கு தெரியாத மனிதர்களாக வாழக்கூடிய அந்த நல்ல உள்ளங்கள் தான் இறந்தும் ஆஹ் இருந்தும் ஆயிரம் பொண்ணு, இறந்தாலும் ஆயிரம் பொண்ணுங்கிற பழமொழிக்கு சரியான உதாரணம். அவர்கள் தான் எந்த நிலையிலையும் தன்னுடைய மதிப்பை இழக்காத தங்க நகைக்கு இணையானவர்கள். இன்னைக்கு vijay கரூர்ல அதுக்கு முன்பு ரெண்டு நடந்த ரெண்டு கூட்டங்கள்லயே அந்த மரணங்கள்லாம் ஏற்பட்டிருக்க வாய்ப்பு இருக்குது. அந்த அளவுக்கு ரிப்போர்ட்ல அவருக்கு போயிருக்கும். அந்த கட்சியினுடைய முன்னணி செயல்பாட்டர்கள் எல்லாமே வந்து கூட அதை பத்தி அறிந்தவர்களாக இருப்பாங்க. இருந்தாலும் கூட அவர்கள் எச்சரிக்கை அடையாம அல்லது தங்களுடைய ரசிகர்களை அல்லது தொண்டர்களை அவருடைய உயிர்களை உடைமைகளை வந்து துச்சமாக மதிச்சதுனாலதான் தங்களை போன்ற மனித உயிர்கள் தான், ஆசாபாசங்கள் கொண்ட மனிதர்கள் தான், அவர்கள் தான் நம்மளுடைய அடிப்படை என்கின்ற அன்பு இல்லாததுனால, திட்டமிடாததுனால இவ்வளோ மனித இழப்புகளை, பெருந்துயரத்தை வந்து இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினைந்து நாட்களாக இந்த karur விஷயம் தான் ஓடிட்டு இருக்கு. அதுல இருந்து நம்ம வந்து வேற கவனம் செலுத்தலாம் என்று நினைத்தாலும் கூட, பிரயத்தனப்பட்டாலும் கூட மீண்டும் மீண்டும் ஆஹ் உரையாடல்கள் எல்லாம் அங்கதான் வந்து முடியுது. ஆஹ் வடிவேல் காமெடி, கவுண்டமணி காமெடி அல்லது திரையிசை பாடல் என்று மனதை வலுக்கட்டாயப்படுத்தி தற்காலிகமாக நகர்த்தி சென்றாலும் கூட நம்ம மீண்டும் ஆஹ் செய்தி சேனல்களை சேனல்களை பார்க்கும்போது, தாள்களை புரட்டும் பொழுது இந்த செய்தி தான் தலைப்புச் செய்தியாக வந்து இருக்குது. ஆகவே இது ஒரு தீமை என்று இருந்தாலும் கூட இது நம்மளை உஷார்படுத்திக்கிறதுக்கு, தமிழ் சமூகம் மீண்டு வருவதற்கு, ஏன்னா தமிழ் சமூகம் பெருமை கொண்ட சமூகம், கல் தோன்றா காலத்து வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி என்றெல்லாம் பெருமையை பாராட்டி கொண்டிருந்த நிலைமையில அந்த வெங்காயம் பூண்டு எதுவுமே கிடையாது, நீங்க வந்து அற்பத்திலும் அற்பமான வந்து ஒரு இழி பிறவியை சேர்ந்தவன் அப்படிங்கிறத வந்துதான் இந்த கரூர் சம்பவம் நிகழ்த்தி கொண்டிருக்கிறது. நம்மளை பத்தி உயர்வா மதிப்பீட்டுக்கிறதுனால நம்ம ஒன்றும் உயர்ந்தவர்களாக ஆயிட மாட்டோம். மனித அபிமானம் வந்து அடிப்படையில வந்து இருக்கணும். எந்த நிலைமையில போனாலும் சாதாரண மனிதர்களுக்கு இருக்கக்கூடியது ஒரு தலைவர்னு தங்களை நினைச்சிட்டு இருக்கக்கூடியவர்களுக்கு ரொம்ப ரொம்ப வந்து அவசியம். அப்படிப்பட்ட நபர்களை தான் நம்ம தலைவர்களாகவும் தேர்ந்தெடுக்க வேண்டும். இந்த இளைஞர் சமுதாயம், gen-z சமுதாயம் இதை பத்தி எல்லாம் ஒரு க கவலையோடு இருக்கா, அக்கறையோடு இருக்கா, அல்லது வந்து அது அந்த நிலைமைக்கு உயரணும்னு நினைக்கிறான்னு பார்த்தா மிகப்பெரிய ஏமாற்றம் இருக்கிறது. ஆகவே யாரெல்லாம் இவங்க boomer னு சொல்றாங்களோ, யாரெல்லாம் வந்து nineties kids twenties kids சொல்றாங்களோ, இப்போ அவர்கள் தான் ஏதோ ஓரளவுக்கு ஆகுது இந்த விமர்சனங்களை சமூகத்தினுடைய மனசாட்சிகளாக வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் தான் இந்த சமுதாயத்துல gen-z கூடிய இந்த பதின் பருவத்தில் இருக்கக்கூடிய இந்த இளைஞர்களுக்கு வழிகாட்ட வேண்டிய ஒரு இடத்திலும் இருக்கிறார்கள். அவர் வழிகாட்டி கொண்டும் இருக்கிறார்கள். இந்த இளைஞர்களும் இளம்பெண்களும் ஆஹ் பெற்றோர்களும் அவர்களை பெற்ற பெற்றோர்களும் வந்து இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடக்காத அளவுக்கு அவருடைய பேச்சை எல்லாம் கேட்டு நடக்க வேண்டும், நடக்கும் என்று நம்புகிறோம். இல்லைன்னா இதை விட பெரும் துயரம், பேரிழப்பு, மனித உயிர்கள் வருங்காலத்துல நிச்சயமாக நடப்பதை யாரும் தடுக்க முடியாது. நன்றி, மீண்டும் பேசலாம்.